உறவுகள் அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் அப்படி Pongal எல்லாம் சிறப்பாக கொண்டாடினீங்களா? எங்களோட பொங்கலும் இன்றைக்கு பொங்கி நாங்கள் பொங்கி வடையும் செஞ்சு சில சாப்பாடுகள் செஞ்சோம். சில தடங்களால் சாமிக்கு படைக்க முடியலை. மற்றபடி நாங்கள் வீட்டில் சமைச்சு பொங்கி நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். அந்த Video தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களின் இனி இனிய வாடிக்கையாளர்களுக்கு மனமார்ந்த Pongal திருநாள் வாழ்த்துக்கள். S K trading come back. Pongal பானை வாங்கி வந்திருக்கிறார். என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நல்ல பெரிய பானை. எங்கள் ஏற்கனவே போன வருஷம் பெரிய பானை என்று தான் இந்த முறை சின்ன பானை வாங்குவோம்னு சொன்னால் பெரிய பானை தான் எல்லாமே போட்டிருக்கணும். பெரிய, அதனால் ஒன்றும் செய்ய முடியலை, மண் பானை கிடைக்கவில்லை. அதால் இந்த பானை வாங்கிட்டோம். எவ்வளோ எப்படி சுற்றி பொலித்தீன் பேக் பண்ணிக்கணும்னு சொல்லி கரண்டி தான் வெளியே நிற்கிது. அவ்வளோ நீள கரண்டி. பொங்கலுக்காக அதுக்குள்ளே எல்லாமே பொங்கலுக்குரிய பொருட்கள் எல்லாம் வச்சிருப்பினோம். போன வருஷம் அப்படி தான் எல்லாமே வச்சுருந்தவ, இந்த முறையும் அப்படி தான் இருக்கும். பார்க்கலாம், என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம் வாங்க. நல்ல பெரிய கரண்டி வச்சிருக்கணும். போன வருஷம் இதை விட கொஞ்சம் குட்டி. ஒரு கிலோ அரிசி, அதோட சர்க்கரை வச்சிருக்கணும். அரை கிலோ சர்க்கரை வச்சிருக்கணும். மற்றது குங்குமம், மஞ்சள், ப்ளம்ஸ், மற்றது கஜு ஐம்பது கிராம். அடுத்தது வறுத்த பயறு, வறுத்து அந்த கோதுடைச்ச பயறு, கற்கண்டு, அதோட ஏலக்காய், இவ்வளவும் இந்த பேக்கில் இருக்குது. அதோட இன்னும் சில பொருட்களும் இருந்தது. வாங்கினது வாங்கினது மாவிலை, வெத்தலை, பதினோரு மாவிலை வச்சிருக்கணும். அதோட வெத்தலை, அருகம்புல். அருகம்புல் மாவிலையை பார்த்து இவ்வளவு காலம் பாருங்க, கொஞ்சமாக இருக்குது. நாங்கள் Pongal பானையெல்லாம் வேண்டி இட்டோம். ஆனால் அந்த பானையில் பொங்க முடியலை சில தடங்கல்களால். அதனால் நாங்கள் சும்மா வீட்டில் படைக்காமல் பொங்கி சாப்பிடுவோம்னு பொங்குறோம். பயரும் அரிசியும் போட்டிருக்கிறேன். உப்பும் போட்டு அவிய விட்டுருக்கிறேன். இங்கால ஏலக்காய் வறுத்து எடுக்க போகிறேன். அப்படி கொண்டு வைங்கம்மா. இப்போ சர்க்கரை சேர்க்கிறேன். பனை வெல்லம் பனை வெல்லம் சேர்க்கிறேன்.
எல்லாமே Video தொடர்ச்சி எடுக்க முடியாது. என்ன ஆச்சுன்னா என்னோட செல்ஃபி ஸ்டிக் உடைஞ்சிருச்சு, ஃபோன் கொழுவ முடியாது. மகள் உடைச்சிட்டா. ரெண்டாவது செல்ஃபி ஸ்டிக் உடைஞ்சிட்டு அடுத்தது ஒன்று வாங்கணும். அது வரைக்கும் கையால் இப்படித்தான். இன்னும் ஒன்று இருக்குது, அது நல்ல இல்லை, ஃபோன் நிற்கிது இல்லை, அது கொழுவ. இப்போ நான் பசுப்பால் சேர்க்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வரட்டுக்கும். பாருங்க, பால் எல்லாம் வற்றி வந்துட்டு ஏலக்காய் பவுடர் சேர்க்கிறேன். வறுத்து இடித்து எடுத்தேன்னா இந்த ஏலக்காய் பவுடர். இங்கால கஜு ப்ளம்ஸ் நெய்யில் வர நெய்யில் வதக்கி போடுவோம். அதோட தேன் சேர்த்துக்கொள்கிறோம். நல்லா இருக்கும் தேன் கொஞ்சம் சேர்த்தா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் தான் பொங்குறேன், ஏனெண்டா சாப்பிட ஆக்கள் இல்லை. நான் ரெண்டு பேரும் இந்த பில்டிங்கில் தமிழ் ஆக்களும் இல்லை கொடுக்க. ப்ளம்ஸ் கஜு எல்லாம் போட்டாச்சு. நெய்யோட சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விடுவோம். இங்கால பருப்பு வடை பொரியுது. பீப் பீப். அதோட உளுந்து வடையும் பொரிக்க போகிறேன். Pongal ரெடி ஆயிட்டு எல்லாமே ரெடி பண்ணி நாங்கள் வாழலையில் போட்டுட்டோம். ஆம், நானும் சுடர்க்குட்டியும் சாப்பிட போகிறோம். சுடர்க்குட்டிக்கு Pongal வேண்டாமா, வாயில் வைக்க சுடர்க்குட்டி வெளியே வெளியே துப்பிட்டு வாயெல்லாம் துடைக்கிறா. தனக்கு Pongal வேணாமாமண்டு வாழைப்பழம் தான் தரட்டுமா. வடையும் சின்ன துண்டு தான் சாப்பிட்டா. என்னென்ன செஞ்சோம்னு பார்க்கலாம். Pongal, கடலை, பருப்பு வடை, உளுந்து வடை. மோதகம் செய்கிறதுக்கு குழைச்சி நான் டைம் காணாத அப்படியே வச்சிருக்குது, செய்யலை. Meow meow.
Happy happy. Okay, இவ்வளவுதான் எங்களுடைய Pongal celebration. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இன்னொரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.